கொத்து பரோட்டா செய்யலாமா வீட்லேயே? ஆனால் ச பரோட்டா இல்லாமல் சப்பாத்தி இல்லை, சப்பாத்தி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, இல்லை பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம இதில் தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். தக்காளி சேர்த்து அது நல்லா வந்து வேகணும். ஸோ வெ வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இப்போ மசாலா வந்து என்ன பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் நீங்கள் அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்குவோம். இப்போ நம்ம இதில் மூணு முட்டை நான் வந்து சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. முட்டை வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து சப்பாத்தி வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ இது மேலே நீங்கள் வந்து குழம்பு உங்கள்கிட்ட குருமா, கறி குழம்பு என்ன இருக்கோ அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடையில்.